பாருங்கோ, இதுக்கு ஃப்ளா ஆட்டா ஃப்ளவரும் கோதுமை ஃப்ளவரும். கொஞ்சம் சொட்டு கல்லுப்பு போடுங்கோ. கல்லுப்பு இல்லை, இமாலயா உப்பு இதை போடுங்கோ. ஃப்ரெஷ் போடுங்கோ. எந்த வெங்காயம் போடுங்கோ, இது நல்லா டேஸ்டி. ஓ, இந்த வீட்டு கேபேஜ் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கோ. இதில் ஒவ்வொரு நாளும் எடுப்பேன், முட்டை பொரிக்க அதுக்கு இதுக்குன்னு எடுப்பேன். இந்த மிளகாய் இருக்குது, எதுவும் இருக்கிற ரெண்டு மிளகாய் பாருங்க, ரெண்டு மிளகாய் காணும். திட்டருக்கு ஒரு பழுத்த மிளகாயும் எடுக்க போகிறேன். பழுத்த மிளகாய் மட்டும் போட்டால் வடிவாக இருக்குமில்லோ சாப்பிட. லீக்ஸ் இன்னும் தண்ணி ஊற்றி வெட்டி விட்டேன் அரைவாசியில் அப்படி வருது. இந்த லீக்ஸும் போட போகிறேன். நான் அப்பப்போ முட்டை பொறிக்க வைக்க எடுத்து அவ்வளோ நல்லா கழுவுங்கோ, பூச்சிகள் எல்லாம் இருக்கும். திறந்து நல்லா கழுவுங்கோ. நான் கையால் கழுவுவேன், ஒவ்வொண்டா ஒண்டா கழுவுவேன். இதையும் எடுத்து போட்டு நல்லா கழுவுங்கோ. இப்போ நான் உப்பு போட்டு உள்ளுக்க போட்டு கழுவுவேன். இப்போ வெளியில் போட்டு கழுவுறேன். கழுவாமல் கொண்டு போகிறேன் இந்த கிச்சனுக்கு. இந்த சிக்கன் தாய் எடுத்தேன் நான். கொஞ்சம் மெரினேட்டிங் செய்தேன் நான். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வேயில் மெரினேட்டிங் அது வேணும் மட்டும் யாரும் எழுதுங்கோ இன்பாக்ஸில் போட்டு. இப்போ இதுக்கு புது ஏர் ஃப்ரையரில் போட போகின்றேன். உங்களுக்கு ஏர் ஃப்ரையர் காட்டினான் தானே, நெட்டரையும் போட போகிறேன். எடுங்கோ, கழுவுங்கோ, கட்டாயம் கழுவுங்கோ. Wash it, just put it. Yes, leeks கணக்கு போடலாம், கணக்க போடலாம். அந்த டேஸ்ட் மாறாது, நல்லா இருக்கும். ஆனால் நல்ல டைனியாக வெட்டுங்க. டைன் அவசரம் வந்தபடியாக மற்ற சின்ன பிள்ளைகள்டா கொஞ்சம் இருக்க தாய்ச்சிக்க விடுங்க. தோசை மாதிரி இப்படி இந்த மாவை விடுங்க. அவசரம் வந்தால் இப்படி தான் முடிப்பீங்க. இப்படி பிரித்து விடுங்க. இப்படி பிரித்து விட்டுட்டு ஏற்கனவே இங்கே பாருங்க, இப்படி வடிவா இதுக்குள்ளே போயிருக்கு. மெல்லமா டேஸ்ட் என்னண்டா பாருங்கோ, நான் கீழே ஒன்றுமே போட இல்லை, அந்த முட்டையும் போட்டேன். அஞ்சு பாருங்க, இப்படி இப்படி முதல் அவசரத்தில் இந்த லைன் விட்டு நான் செய்தனானல்லோ, இந்த லைனில் இப்படியே நீங்கள் வெட்டியும் கொடுக்கலாம், விருப்பம் வேண்டாம். இப்படி வெட்டி கொடுத்தால் அதுவும் டேஸ்டாக இருக்கும். இது வெட்டாமல் இருக்க அப்படி பெருசாக, அதை அப்படி கோனராக வெட்டி ஒரு டேஸ்ட், ஒரு வித்தியாசமாக செய்கிறதான்.